ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுடரெழில் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, எழில் விட்டு தான் காமிக்கிறாங்க. எழில் வந்து ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையுமே வந்து நம்ம ஸ்வேதா பேரில் எழுதுறதுக்காக நிறைய ப்ராப்பர்ட்டியை வந்து எடுத்துட்டு வராங்க. இது பார்த்த மனோகரி எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. எழில் என்ன இது அப்படின்னு கேட்டதும் உடனே நம்ம எழிலும் இது எல்லாமே வந்து நம்ம ஸ்வேதாவுக்கு சேர வேண்டிய ப்ராப்பர்ட்டிஸ், நான் இன்னைக்கு அவ பேர்ல எல்லாத்தையும் எழுதி வைக்க போறேன். இப்போ ஸ்வேதா வந்து தனித்தனியா இருக்கிறபடியா தானே இந்த வீட்டுல இருக்கிறவங்களெல்லாம் தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க. அவளுக்கான பங்கு போய் சேர்ந்தா அவளும் ரொம்ப சந்தோஷமா இந்த வீட்டுல கௌரவமா இருப்பாள் அப்படின்னு நம்ம சுடரை வந்து சுட்டி காமிச்சு பேசிட்டு இருக்காங்க எழில். இது கேட்ட மனோகரிக்கும் ஸ்வேதாவுக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. சொத்து எல்லாம் நம்ம பேருக்கு வரப்போகுதே அப்படின்னு சொல்லி அவங்க செம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. என்னப்பா எழில் திடீர்னு இப்படி ப்ராப்பர்ட்டி எல்லாம் ஸ்வேதா பேருக்கு எழுதி வைக்க போறேன்னா என்னப்பா அர்த்தம், நீ கொஞ்சம் அவசரப்படுறீன்னு தோணுதுப்பா எழில், பார்த்து பொறுமையா எழுதி வைக்கலாம்ல அப்படின்னதோ, ஆமா அதான் சாரதாமாவே சொல்லிட்டாங்கல்ல ஸ்வேதா தான் என்னோட இந்துவோட தங்கச்சின்னு, இதை விட என்ன ஆதாரமா வேணும்? இங்க பாருங்கம்மா, ஸ்வேதாவுக்கான மரியாதை கிடைக்கணும்னா அவளுக்குன்னு நம்ம இந்து ஆசைப்பட்ட மாதிரி சொத்தை எழுதி வச்சாதான் சரி. இங்க பாருங்கம்மா, நான் முடிவு பண்ணிட்டேன், என் முடிவுல இருந்து நான் பின்வாங்க போறதில்ல அப்படின்னு எழில் வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சுடர் வந்து இந்துவக்கா கண்டிப்பா எழில் சார் வந்து நாங்க சொல்ற பேச்சு கேட்கவே மாட்டாரு, அவரை தடுத்து நிறுத்துறது உங்க கையில தான் இருக்கு கையில தான் இருக்கு வாங்க இந்து அக்கா அப்படின்னு சொல்லி சுடர் ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்துவை தான் காமிக்கிறாங்க. இந்து சடனா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஆனா இதுதான் யார் கண்ணுக்குமே தெரிய மாட்டாங்க இல்லையா. இந்த பக்கம் நம்ம சுட எழில் என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு பேப்பர்ஸா வந்து எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு இருக்காங்க. இது பார்த்து நம்ம இந்து வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இவ என்னோட தங்கச்சியே கிடையாதுங்க, உங்களுக்கு தெரியாதா என் தங்கச்சி எப்படி இருப்பா, என்ன போலதான் இருப்பா, என்னோட தங்கச்சியே சுடர்தாங்க, எல்லா ப்ராப்பர்ட்டியும் என் சுடருக்கு தான் போய் சேரணும், தயவு பண்ணி நான் சொல்றதை கேளுங்க, அவ என்னோட தங்கச்சி இல்ல, தயவு பண்ணி கையெழுத்து போட்டுறாதீங்க அப்படின்னு இந்து வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம எழிலும் டாக்குமெண்ட்லாம் வந்து செக் பண்ணிட்டு சரியா கையெழுத்து போடலான்னு போறாங்க. இது பார்த்து ஸ்வேதாவும் மனோகரியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படின்னு பார்த்து இது வந்து யோசிக்கிறாங்க, கடவுளே நானா எப்படி தடுத்து நிறுத்துவேன், நிறுத்தியே ஆகுவான் அப்படின்னுட்டு அவங்களோட சக்தி மூலமா மிகப்பெரிய காற்றை வந்து வர வைக்கிறாங்க. காற்றடிச்சதால பேப்பர்ஸ் எல்லாமே அங்கேயும் இங்கேயும் பறக்க ஆரம்பிக்கிறது. உடனே எல்லாருமே வந்து பொறுக்கி கொடுத்துடுறாங்க. இங்க பாருப்பா, என்னப்பா இது அபசகுணமா இருக்கு. அம்மா காத்து அடிச்சா டாக்குமெண்ட் பறக்கத்தான் செய்யுமா, அதுக்காக அதை நாம அபசகுணமா எடுத்துக்க முடியுமா, பொறுமையா இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழில் மறுபடியும் கையெழுத்து போடலான்னு எடுக்கிறாங்க. பார்த்தா இந்துவோட போட்டோ வந்து வேகமா ஆடிட்டு இருக்கு.
இதை வந்து நம்ம சுடர் வந்து கவனிச்சிட்றாங்க. ஏதோ தப்பா இருக்கு, நம்ம சார் கையெழுத்து போட விடவே கூடாது அப்படின்னுட்டு, சார் ஒரு நிமிஷம் சார், நீங்க இன்னைக்கு கையெழுத்து போட வேணாம் அப்படின்னதும் ஸ்வேதாவும் மனவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய் எதுக்காக நீ சொல்ற? ஆமா ஏன் கையெழுத்து போடணும்னு சொல்ற? இங்க பாரு, இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் ஸ்வேதாவுக்கு தான் போய் சேரும், அதனால நான் எழுதி வச்சே ஆகும் அப்படின்னதும், சார் அவசரப்படாதீங்க சார், இப்போ சாரதாமா தானே எல்லாத்தையும் நம்ம ஸ்வேதா வந்து நம்மளை இந்த அக்காவோட தங்கச்சின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினாங்க. அதனால அவங்க இருக்கும்போது அவங்க கண் முன்னாடியே நம்ம ஸ்வேதாவுக்கு எல்லா ப்ராப்பர்ட்டியும் எழுதி கொடுத்தோம்னா கண்டிப்பா அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க சார், நாமளும் அவங்களுக்கு கொடுக்குற மரியாதையா இருக்கும்ல அப்படின்னதும், ஆமாப்பா சுடர் சொல்றதும் வாஸ்துவம் தான் எழில், நான் சொல்றேன்னு தப்பா நினைக்க வேணாம், கொஞ்ச நாளைக்கு தானே பொறுமையா இருப்பா, நம்ம ஸ்வேதாவை சாரதாமா கிட்டே கூட்டிட்டு போய் அவங்க கண் முன்னாடியே கையெழுத்து போட்டு கொடுக்கலாம் அப்படின்னதும் உடனே நம்ம எழிலும் சரிம்மா இவ்வளவு தூரம் சொல்றீங்க, கண்டிப்பா ஸ்வேதாவுக்கு நம்ம சாரதாமா முன்னாடியே சொத்து எழுதி கொடுத்துடலாம் அப்படின்னதும் மனோவுக்கும் ஸ்வேதாவுக்கும் தூக்கி வாரி போட்டுருது. இதோட இந்த ப்ரோமோ வந்து